Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்முடைய வருமானம் அதிகரிக்க, ஒரு செல்வ செழிப்பான நிலை நமக்கு ஏற்பட வளர்பிறை பஞ்சமி என்று வராகி அம்மனுக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கிறதுனால வராகி அம்மன் அருளால் என்றென்றைக்குமே ஒரு செல்வ செழிப்பு நிலை உங்களுக்கு ஏற்படும். எந்த பொருளை நாம் நெய்வேத்தியமாக வைக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வளர்பிறை பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குது, எந்த தேதியில் வருது, என்ன கிழமை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் வேரோடு அழிந்து போகணும்னா நாம் வராகி அம்மன் வழிபாடு செய்ய வேண்டும். வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள்னா அது பஞ்சமி திதி தான். பஞ்சமி திதின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டு பஞ்சமி திதி வரும் மாதத்தில். ஒன்று வளர்பிறை பஞ்சமி திதி. வராகி அம்மன் வழிபாடு செய்பவர்கள் நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் நமக்கு வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை பஞ்சமியில நீங்கள் வராகி அம்மனை வழிபாடு செய்யறதுக்கு நாம் தொடங்கலாம். தேய்பிறை பஞ்சமியும் வரும். தேய்பிறை பஞ்சமியில வராகி அம்மன் வழிபாடு செய்யறது வந்து நம்முடைய கஷ்டங்கள் குறையணும், கடன் குறையணும், எதிரி தொல்லையிலேருந்து விடுபடணும் அப்படின்ட்டு தேய்பிறை பஞ்சமியில தாராளமாக நீங்கள் வழிபாடு செய்யலாம். வராகி அம்மனுக்கு பிரியமான இந்த நெய்வேத்தியம் வந்து நீங்கள் வைத்து வழிபாடு செய்யறதுனால நிச்சயமாக நல்ல பலன்கள்லாம் நமக்கு அம்மா அருள் புரிவாங்க. எந்த மாதிரி வழிபாடு செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வளர்பிறை பஞ்சமி என்னைக்குன்னா வரும் சனிக்கிழமை ஜனவரி நாலாம் தேதி நள்ளிரவில் ஆரம்பிச்சிருது. சனிக்கிழமை முழுவதுமாகவே நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது. காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யணும்னு பழக்கம் இருக்கிறவங்க தாராளமாக அந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வராகி அம்மனை மனதார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நல்ல பலன்கள் கூடிய விரைவிலேயே உங்களை தேடி வரும். அதை தவிர்த்து இரவு நேரத்தில் தான் நாங்கள் மாலை நேரத்தில் வழிபாடு செய்வோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்று சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே வழிபாடு செய்கிறத தாராளமாக செய்யலாம். இரவு எட்டு டு ஒன்பது மணி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம் அம்மாவை வழிபாடு செய்வதற்கு. அந்த நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டு முறையை வந்து இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு. எந்த தொழில் நீங்கள் செஞ்சாலும் சரி வருமானம் பெருகும். வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூபா சம்பாதிக்கிற நிலைமை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒரு அறநூறுபா சம்பாதிக்கும் நிலைமை நிச்சயமாக ஏற்படும். அப்படியே கூடிட்டே போகும். அவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம்னா வராகி அம்மன் வழிபாடு தாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சனிக்கிழமையில ஃபுல்லுமே வராகி அம்மன் வழிபாடு செய்யலாம். ஏன்னா திதி இருக்குது. காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு வராகி அம்மனுக்கு நீங்கள் பூஜை செய்யுங்க.
மாலை நேரத்தில் செஞ்சாலும் சரி. ஆனால் வராகி அம்மனை வழிபாடு செய்யும்போது உடல் சுத்தம், மன சுத்தம் மிக மிக அவசியம். கெட்ட எண்ணத்தோடு தவறு செய்பவர்கள் வராகி அம்மனை நெருங்கவே முடியாது. உங்களுடைய வீட்டில் வந்து varahi Amman படம் இருந்துச்சுன்னா அம்மா படத்துக்கு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு செவ்வரளி பூ வந்து அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிவப்பு நிற மலர்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த பூ சிவப்பு நிறம் கிடைச்சா வைங்க, செவ்வரளி பூ கிடைச்சாலும் வைங்க. திருவுருவம் படம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு கிழங்கு மஞ்சள் வாங்கிக்கோங்க. ஒரு சின்ன தட்டு எடுத்துட்டு அதில் பச்சரிசி பரப்பிட்டு இந்த பச்சரிசி நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த கிழங்கு மஞ்சளை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா வராகி அம்மனாக நினைத்து ஒரு கிழங்கு மஞ்சள் நடுவில் ஒரு குங்குமம் வச்சுருங்க. அப்படியே அம்மா வந்து காட்சி தருவாங்க உங்களுக்கு. அந்த பச்சரிசி மேலே நீங்கள் வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வராகி அம்மனுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் மாதுளம் பழத்தை நீங்கள் பிரசாதமாக வைக்க வேண்டும். செல்வ வளங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பழம்னா இந்த மாதுளம் பழம் தான் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது. அம்மாவோட மனதை குளிரச் செய்து வாழ்வில் செல்வ வளத்தை பெறக்கூடியதா இந்த அற்புதமான மாதுளம் பழம் பிரசாதம் மிக மிக முக்கியம். இந்த பொருளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கத்திலே வருது. இந்த ஒரு வழிபாடை செய்ய தவற விட்டுறாதீங்க. கட்டாயம் இந்த ஒரு மாதுளை முத்துக்களை வைங்க, உதிர்த்து கிண்ணத்துல வச்சிருங்க. அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கிழங்கு வகைகள் கிடைச்சா ஏதாவது வைங்க. அதே முடியலைன்னா ஒரு டம்ளர் பானகம் நெய்வேத்தியமாக நீங்கள் வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இலுப்பை எண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு varahi Amman நினைச்சு நீங்கள் மனதார பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. varahi Amman படத்துக்கு முன்பாக அமர்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை நீங்கள் சொல்லலாம். மந்திரத்தை சொல்லும் பொழுதுதான் நம்மளுடைய வழிபாடு வந்து முழுமை பெறும். மந்திரம் தெரியலனா ஓம் வராகி தாயே போற்றி, ஓம் வராகி தாயே போற்றின்னு இந்த மந்திரத்தை சொல்லி தீபம் காமிச்சிட்டு பூஜையை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பிரசாதமாக வச்ச மாதுளம் பழத்தை வீட்டில் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்லாம், பக்கத்தில் உள்ள குழந்தைங்க யாராக இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கலாம். மாலை நேரம் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அவ்வளவு செல்வ வளங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியது சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த varahi Amman valipaadu. அதுவும் இந்த வளர்பிறை பஞ்சமியை வந்து ரொம்ப ரொம்ப யாருமே தவற விட்டுறாதீங்க. நம் வாழ்க்கையில என்றென்றைக்குமே வந்து ஒரு செல்வ வளம், செல்வ செழிப்பானது, காசு பணம் தங்குற ஒரு நிலைமை நமக்கு varahi Amman அருளால் நமக்கு நிச்சயமாக ஏற்படும். அதனால இந்த varahi Amman வழிபாடை அனைவருமே செய்து வாழ்வில் செல்வ செழிப்பு ஏற்படும். நன்றி.